எல்லாருக்கும் வணக்கம். இல்ல நேத்து தமிழை வச்சுக்களத்துல உள்ள தம்பி ரமேஷ் இந்த டிபேட்ல அடிச்ச அடியில இந்த உருட்டு துரைசாமிக்கு பைத்தியமே முத்தி போச்சு. இந்த பைத்தியம் முத்தி போய் என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் தெரியாமலே, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் நம்மள வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாருக்கும் முன்னாடி நம்ம இத்தனை வருட கால அந்த உருட்டு அரசியல போட்டு உடைச்சிட்டானே, நம்ம முகத்திலே கிழிச்சிட்டானே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல ஒரு அவமானத்துல மீடியா மீடியாவை போயிட்டு ஒப்பாரி வச்சு ஒரே தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராகவே நெகட்டிவாவே புலம்பி தள்ளிட்டு இருக்காரு. அந்த வீடியோ நான் பார்த்துட்டு இருக்கேன். பொதுவா நாம வந்து பாத்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்கள ஒரு மரியாதை குறைவா பேசக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனா இந்த ஆள் பேசும்போது அவர் ஒரு வார்த்தையை விட்டாரு. அதான் எனக்கு வந்து இப்போ வந்து இதை பத்தி பேசணும், ஏன்னா இவரை பத்திலாம் அடுத்த வீடியோக்கள் போடக்கூடாதுன்னு நினைச்சேன். என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, அதாவது நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன், அதாவது தமிழை வச்சுக்கிறதுல வந்து அதாவது இந்த தெரு பசங்க இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பையன் வந்து பேசிட்டு இருந்தான். அவனுக்குலாம் நான் பரிசு சொல்ல முடியுமா? அது தெரு ஸ்ட்ரீட் பசங்க, அவனுக்குலாம் நான் பரிசு சொல்லக்கூடாது, அதுக்கு பரிசு சொல்ல நான் விரும்பல, அதனால தான் அன்னைக்கு பேசல. அதாவது ஆதான் மதேஷ், அதாவது ஆதான் தமிழ் சேனல் வந்து மாதேஷ் இருக்கார்ல அவரு, இல்லைன்னா சவுக்கு சங்கர், இல்லை கஸ்தூரி சங்கர், இந்த மாதிரி ஆட்கள் ஒரு ஸ்டேட்டஜி உள்ள ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்க முடியும். இந்த தெரு பசங்களாம் வந்து பேசினா அதுக்கெல்லாம் நான் பதிலடி கொடுக்கணுமா அப்படின்னு ரொம்ப எகத்தலமா, அதாவது தன்னோட மூக்கு அறுபட்டு போச்சுல, அதை சரி கட்டுறதுக்காண்டி இன்னைக்கு பேசிட்டு இருக்க.
நேற்று கூட ஒரு தவெக ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய ஒரு செய்தி தொடர்பாளர் வந்து என்னவோ பேசிட்டு இருந்தார். தெருவில் தான் இருக்கிறாங்க அவங்கெல்லாம், they are virtually in streets. அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. விஜய் அடிப்படையிலே மோசடித்தனம் பண்ணக்கூடியவர். விஜய பல மோசடிகள்ல இருந்து நான் எக்ஸ்போஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன். உள்ளாட்சி தேர்தலில் மூன்றாவது இடம்னு ஒரு பெரிய மோசடியை டைம்ஸ் ஆஃப் இந்தியா, தினத்தந்தி இதுலெல்லாம் நியூஸ் கொடுத்தவங்க. ஆதன் மாதேசுக்கு ஒரு ஸ்டாச்சர் இருக்கு. வெப்புலையும் சூப்பர் ஸ்டார்னு நான் சொல்லக்கூடிய சவுக்கு சங்கருக்கு ஒரு ஸ்டாச்சர் இருக்குது. கஸ்தூரி சங்கர் ஒரு இன்டலெக்சுவல் ஆக்ட்ரஸ், போல்டா தன்னோட கருத்துக்களை சொல்லக்கூடியவங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்டாச்சர் இருக்குது. ஸோ இந்த மூணு பேராலையும் தாங்கள் விஜயால ஏமாற்றப்பட்டோம், விஜயே காசு கொடுத்து ஃப்ராடுத்தனம் பண்ணதுல ஏமாற்றப்பட்டோன்னு தெரியுறாங்க. அவங்க நான் இதை பின்னங்கால் பிரடிபட ஓடிட்டாங்கன்னு சொன்னா பதில் சொல்ல மாட்டாங்க. எதுவுமே இல்லாத பர்சன்ஸ் அண்ட் ஸ்ட்ரீட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மூணு வாராலும் இந்த மூணு வாரம் பேசுனாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் தரப்பு பண்ணது மோசடித்தனம்.
பத்திரிகைகள் தான் செய்திகள் அந்த மாதிரி வந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது ஒரு தரவுகள் இல்லாம நம்ம விஜய் காசு கொடுத்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சரியான ஒரு போக்கா இருக்குமா?
கண்டிப்பா காசு கொடுத்து பண்றாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
பாத்தீங்கல்ல? ஸோ முதல்ல தான் வயசுக்கேற்ற ஒரு பேச்சு பேசணும். யாரா இருந்தாலும் ஒரு மரியாதையோடைய நாகரிகமா பேசணும். சரி, இவ்வளோக்குள்ள இருக்கிற நான் கேட்கறேன், அது தெரு பசங்க, நாங்க வந்து ஸ்டேட்டஜி உள்ள ஆட்கள் கூட தான் நாங்க வந்து பேசுவோம், அவங்க கூட ஒன் டு ஒன் வாங்கிங்களா? அப்புறம் என்ன இதுக்கு அந்த பையன் வாரான் தெரிஞ்சுதானே நீ டிபேட்டை கலந்துக்க ஒத்துக்கிட்டீங்க. யார் யார் டிபேட்ல வந்து கலந்துப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்போ முதல்ல வேண்டாம், நான் அந்த மாதிரி சின்ன பசங்க மட்டும் கலந்துக்க மாட்டாலும் போக வேண்டியது தானே, கேன்சல் பண்ணிருக்க வேண்டியதானே. அப்போ என்னன்னா அவங்கள வந்து நாம எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி நம்ம வாயாஜாலத்தை காமிச்சு அப்படி குறுக்கு குறுக்க மறிச்சோன்னா நம்மளை பயந்துருவாங்க அப்படின்னு நீங்க சொல்றலாம், ஆமா சைன் போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சீங்களா? அந்த தம்பி தெளிவான ஒரு தம்பி, கரெக்டா பாயிண்ட் எடுத்து வச்சு பேசணும்னா ஒன்றும் பதில் பேச முடியல. அது இல்லாம ஆதாரத்தை இப்பவே நான் காட்டுறேன்னு சொன்ன உடனே இவரால் ஒரு இடத்துல கூட பதில் பேச முடியல. உடனே இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா மீடியாவுக்கு வந்து தெரு பசங்க, என்ன தெரு பசங்க இருக்கிறேன், இதை வந்து தமிழை வச்சுக்கிறதுல பார்க்கக்கூடிய அப்படியே தமிழ் இந்த ஆள் விடக்கூடாது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வச்சு செய்யணும் எல்லாருமே. ஸோ அது மட்டும் இல்ல, தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா மோசடி பண்றாராம். என்ன மோசடி பண்ணாரு? மோசடி பண்ணதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இல்ல என்ன ஒரு இதுல வந்து மீடியால வந்துட்டு ஆதாரம் இல்லாமல் சொல்றீங்க. Ravindran duraisamy அதுக்கு ஆதாரம் தான் வெளியிடணும். என்ன ஒரு உருட்டுன்னு கேட்கிறேன். நீங்க தான் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா செம்படிக்கிறீங்க. காசை வாங்கிக்கிட்டு யாருக்கு செம்படிக்கணும் யாருக்கு ஊதா தூக்குறீங்கிறது வெட்ட வெளிச்சமா எல்லாரும் தெரியுது அப்பட்டமா. அதை மூடி மறைக்கிறதுக்கு வந்தே உட்காந்துட்டு உங்களையே ஒருத்தன் உட்கார வச்சு பேட்டி எடுக்கானா அவனா சொல்லணும். ஸோ இந்த ஆள்லாம் பத்தி பேசும்போது ஒரு பைத்தியக்காரன்ட்ட பேசுற மாதிரி இருக்கு. என்ன பேச்சு இதெல்லாம் கேட்கிறேன். தெரு பசங்களாம் தெருல எல்லாம் நீங்க மட்டும் இப்போ எங்க இருக்கீங்க? கோபுரத்துல வந்து குச்சியில உட்காந்துருக்கீங்களா கேட்க. பேச்சுலாம் அதாவது ஒரு பெரிய மனுஷனுக்கு ஏற்ற பேச்சு இருக்கணும், தராதரத்துல பேசணும், ஒரு மீடியால உட்காந்து பேசணும், சரியா? ஸோ இதுக்கப்புறம் நான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அதான் கேட்டீங்கன்னா, இப்போ மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. அதாவது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஏன் போட்டுருக்காங்க கேட்டீங்கன்னா, Thiruparankundram இந்த முருகன் மலையை வச்சு இந்து மக்களுக்கும் இஸ்லாம் மக்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினை தூண்டுற மாதிரி ஒரு issue போயிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக கொண்டு போய் அது ஒரு பிரச்சனையாகிறதுக்கு முற்படுறாங்க சில பேர். அதை பத்தி தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். இது ஏன் இன்னைக்கு நான் இதை பத்தி பேசணும்னு கேட்டேன்னு வச்சீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதை நான் பின்னாடி சொல்றேன். முதல்ல அங்க என்ன ஒரு issue நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கிடணும்ல. அதாவது திருப்பரங்குன்றம்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துல வருது முருகன் தான். முருகன் மலை தான். Thiruparankundram மலை மேல முருகன் இருக்குன்னு நம்ம எல்லாம் தெரியும். அதாவது முருகனுடைய அறுபடை வீடுகள முதல் வீடு Thiruparankundram. ஸோ இப்போ அந்த Thiruparankundram மலை மீது இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தர்கா ஒன்று இருக்கு. இஸ்லாம் மதத்தினுடைய தர்கா ஒன்று வழிபட்டு இருக்காங்க காலங்காலமா, சரியா? இவ்வளோ ஆண்டு காலமா அவங்க வந்து வழிபட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இஸ்லாம் சமுதாய தர்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடுகளை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அங்க ஆடை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும், சரி, அவங்களுடைய தர்கால. ஸோ அப்போ இந்த வழியா நீங்க போகக்கூடாது, இது வந்து பார்த்தீங்கன்னா முருகன் மலைக்கு நீங்க போற வழி, இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அசைவம் இந்த இதெல்லாம் நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம், ஸோ அதனால இந்த வழியா நீங்க கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி இந்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சர்ச்சையா இருக்கு. இரண்டு மதத்தினருக்கிடையே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு உராய்வு ஏற்பட்டிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சுவார்த்தை இதை அடுத்த கட்டமா இந்து முன்னணியர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி கொண்டு போகக்கூடாது, நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மலை எங்களுக்கு சொந்தமானது, முருகன் மலை இந்துக்கள் தான் சொந்தமானதுன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை இன்னைக்கு முன்னெடுத்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு தான் இந்த போராட்டம் இங்க நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒன் டுவெண்ட்டி ஃபோர் போட்டு காவல்துறையினர் இதுக்கு வந்து போராட்டத்துக்கு அனுமதியை மறுத்துட்டாங்க. இதான் இப்போ இந்த issue. இதுல நான் என்ன கருத்து சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கிடணும். இத்தனை ஆண்டு காலமா, அதாவது இது நேத்தோ அந்த தர்கா வந்து நேத்தோ ஒரு இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்தது கிடையாது. அது நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தர்கா இருக்கு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருக்கு, சரியா? இப்படி இத்தனை வருட காலமாக இத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்தே இங்க இருந்து இந்த Thiruparankundram மலை முருகன் கோயிலும் இந்த தர்காவும் இவ்வளவு நாளா இருந்திருக்குல்ல. இது வரைக்கும் வராத ஒரு பிரச்சனை இந்த மக்களுக்கு, இரண்டு மக்கள் அங்குள்ள மக்கள் எல்லாரும் அண்ணன் தம்பியா ஒன்னா பழகிட்டு இருந்த இவங்களுக்கு இப்ப அந்த issue வர்றதுக்கு என்ன காரணம்? அதை முதல்ல மக்கள் யோசிக்கணும். அதாவது நான் ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கூட இவ்வளவு நாளா திருப்பரங்குன்றத்து மலையில முருகன் கோயில் மட்டும்தான் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அங்க ஒரு தர்கா இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. என்ன பேசி நான் ஒரு இந்து, இந்து மதம் எனக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது. ஸோ நிறைய பேருக்கு எவ்வளவு பேருக்கு தெரியுங்கிறது தெரியாது. இந்த issue வந்ததுக்கு அப்புறம் தான் அப்ப அங்க ஒரு தர்கா இருக்கு. அதாவது சிக்கந்தருங்கிற ஒரு அரசர் இதுக்கு முன்னாடி அங்க ஆண்டு இருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் நினைவா அங்க ஒரு தர்கா வச்சிருக்காங்க.
அப்படிங்கிறதுல. ஸோ அப்பனா இவ்வளோ நாளா இந்த பிரச்சனை அங்குள்ள வாழக்கூடிய மக்கள் கூட யார்கிட்டயுமே வரல. இவ்வளோ நாளா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லா ஊர்களையுமே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்து கோயில் இருக்கும், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்கும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தர்கா. ஸோ இப்போ எல்லாமே ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ எல்லா இடத்துலையும் அவங்க அவங்க வழிபடி ஒன்று வழிபடுவாங்க, அவங்க முறைப்படி, இங்கே இவங்க முறைப்படி ஒன்று வழிபடுவாங்க. எங்கேயுமே எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. இப்போ மட்டும் அங்கே அந்த பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணம்? அப்ப இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலே நடக்குது. இதை தான் மக்கள் தெரிஞ்சு விடணும். இதை ஏன் இன்னைக்கு நான் பேசணும்னு நினைச்சேன் கேட்டீங்கன்னா, முன்னாடி சொன்னால பின்னாடி சொல்றேன், என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அங்க வந்து தமிழக வெற்றிக்கழகத்தை சேர்ந்த இஸ்லாம் சகோதரி வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து கொடியை பிடிச்சி நிக்கிற மாதிரியும், அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டம் பண்ற மாதிரி ஒரு கிளிப்பிங் ஒரு போஸ்ட் நான் ஒன்று பார்த்தேன். அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிடணும். தமிழக வெற்றிக்கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இந்த விஷயத்துல எந்த ஒரு கருத்துமே சொல்லல. அது ஒரு ஃபேக் நியூஸ், அதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. அதை வச்சுட்டு சில இந்து அமைப்புகளை பத்தி தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா அந்த சோசியல் மீடியால அந்த கமெண்ட்ல போடுறது பதிவு போடுறது நான் பார்த்தேன். அதுக்காக தான் இந்த விஷயத்தை எடுத்து பேசணும்னு நினைச்சேன். முதல்ல ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிடணும். என்ன பொறுத்த வரைக்கும் மதங்கிறது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஒவ்வொரு மக்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த மாதிரியான மதத்தினாலும் பின்பற்றலாம், அது அவங்களுடைய உரிமை. அதுல யாருமே தலையிட்டு நீங்க இதை பேசுங்க அதை பேசுங்க மூக்கு நுழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தளபதி விஜய் அவர்களே பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை தலைவர் அறிமுகப்படுத்தும் போது அவர் சொன்ன ஒரே வார்த்தையும் அவங்களுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நான் எந்த காலத்தையும் எடுக்க மாட்டேன்னு சொன்னார். நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த விஷயத்துல அவர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாம இந்த மாதிரி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா முட்டாளாக்கி ஒரு அரசியல் பண்ற வேலையை என்னைக்குமே தளபதி விஜய் அவர்கள் செய்ய மாட்டார். அவருக்கு இதுல வந்து முக்கியமா அவர் மக்கள் பிரச்சனைகளை மட்டும்தான், மக்களுக்கான பிரச்சனை மட்டும் தான் முன்னெடுத்து பேசுவார் தவிர இந்த தனி மனித அரசியல், மதம், ஜாதி சார்ந்த அரசியல்ல என்னைக்குமே அவர் பேச மாட்டார். அதுல வந்து அவர் தலையிட்டு கருத்து சொல்ல மாட்டார். முதல்ல புரிஞ்சு விடணும். இது வந்து முழுக்க முழுக்க இந்த விஷயத்தை கையில் எடுத்து ஒரு அரசியல் பண்ணி இப்போ ஒரு வருடத்துக்குள்ள தேர்தல் வரப்போதில்ல, சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருஷம், அதுக்கு முன்னாடி இங்க வந்து அந்த அந்த தேர்தலுக்காண்டி ஒரு அரசியலுக்காண்டி இந்த இரு மதத்துக்கிடையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூசலை உருவாக்கி ஒரு பிரச்சனை உருவாக்கி இவங்களுக்கு இடையே வந்து ஏன் இவ்வளவு ஆண்டு காலமா அங்க தர்காவும் இருக்கு, இந்த முருகன் கோயிலும் இருக்கு, இவ்வளவு நாளா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா? அங்க எவ்வளவு ஆண்டு காலம் மதுரையில எவ்வளவு மக்கள் வந்து ஒன்னா ஒண்ணு கூடி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப மட்டும் அவங்களுக்கு இடையே அந்த பிரச்சனை வர காரணம் என்னன்னா, இந்த பிரச்சனையை வச்சு ஒருத்தவங்க ஒரு அரசியல் பண்ணணும், இதை கையில எடுத்தா ஒரு பெரிய issue ஆக்கலாம், இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மத பிரச்சனை உருவாக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணிருக்காங்க. அதுக்காக யாருமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருத்து சொல்ல இதை எடுத்து முன்னாடி எடுத்து பேசுறதுக்கோ வராதீங்க. இதை அப்படியே விட்டுருங்க, இதை கண்டுக்காம விட்டுருங்க. இந்த பிரச்சனைலாம் தானாகவே சரி செய்யணும், சரியா சரி ஆயிடும் என்ன பொறுத்த வரைக்கும். அதாவது இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா கருத்து சொல்ல வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு பாதி பேர் நான் இந்துக்களுக்காக எங்க மேலதான் அப்படின்னு சொல்லி வந்துட்டு, இஸ்லாம் வந்து எங்களுக்காக தான் சொல்லி வந்துட்டு இதை ஒரு பிரச்சனை செய்யணும், நீங்க எதிரி முதிரிமா ஆகணும், இந்த ஒரு பிரச்சனை வெடிக்கணும்னு இங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இதை யூஸ் பண்றாங்க அரசியல்வாதிகள். இந்த அரசியல்வாதிகளோட புத்தி என்னங்கிறத நல்லா தெரிஞ்சுடுங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் இதை வந்து பாத்தீங்கன்னா முன்னிறுத்தி கொண்டு போவாதீங்க. அதுக்காக தான் இந்த நான் இந்த வீடியோ பத்தி பேசணும்னு நினைச்சேன். அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒண்ணுதான். இங்க நம்ம தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லாருக்குமே எல்லா மதத்திலுமே நண்பர்கள் உண்டு.
எல்லாருமே ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிச்சு தான் நீங்க வெளியே வரீங்க. எல்லாருமே எல்லா இடத்துலையுமே இஸ்லாம் மதத்துலையும் சரி, ஒவ்வொரு இந்து மதத்துலையும் எல்லா மதத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நண்பர்கள் உண்டு. ஸோ அதனால சகோதரத்துவமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கு வழி வைக்காதீங்க. இதை அப்படியே விட்டுருங்க, இதை ஆட்டோமேட்டிக்கா சரி செஞ்சிடும். இந்த அரசியல்வாதிகள் இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்துட்டு மாறி மாறி இந்த ஒரு இஷ்யூல வந்து நீங்க கருத்தரிக்க போய் தான் இதை வந்து பெரிய விஷயமா கொண்டு போய் அதை ஒரு பெரிய பிரச்சனையாகும்னு நினைப்பாங்க. அதுக்கு நீங்க வழி வைக்காதீங்க, அதுக்கு முன்னாடி போகாதீங்க, இதை வந்து கையில் எடுக்காதீங்க. இது ஒரு பிரச்சனையே, ஒரு மேட்டரே கிடையாது. சரி, இவ்வளவு ஆண்டு காலமா எப்படி இருந்தீங்களோ அதே முறையை பின்பற்றுங்க. ஏன் இத்தனை வருட காலமா அங்க அந்த தர்காவும் வழிபட்டு இருக்கா மக்கள், இந்த முருகன் கோயிலுக்கு வழிபட்டு இருந்தாங்களா? அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கல. அப்ப எதைய எந்த ஒரு வழிமுறையை நீங்க பின்பற்றினீங்களோ அதே வழிமுறையை தொடர்ந்து பின்பற்றிட்டு இருங்க. உங்க பாட்டை சந்தோஷமா இருங்க. இந்த பின்னாடி இருந்து ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அவங்களுடைய, அதாவது இங்க இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சியில உள்ளவங்களும் எனக்கு பொறுத்த வரைக்கும் காலங்காலமா இருக்கிற அரசியல் கட்சிகள் எதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஜாதியையும் மதத்தையும் வச்சுதான் அவங்க அரசியல் பண்ணிட்டே இருக்காங்க. அதாவது ஜாதியை ஒழிக்கணும் அவங்களால ஒரே நாள் நினைச்சா ஒழிக்க முடியும், ஆனா ஒழிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜாதி இருக்கிற வரைக்கும் தான் அவங்களால அரசியல் பண்ண முடியும். இந்த இட ஒதுக்கீடுங்கிறத ஒண்ணை வச்சுட்டு தான் இங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதே மாதிரி தான் மதம். ஸோ அதையுமே பாத்தீங்கன்னா அதே வச்சுக்கிட்டு, அதாவது அண்ணன் தம்பியா ஒன்னா ஒன்னா பழகிட்டு இருக்கவங்களோட இந்த மாதிரி விஷயங்களை பூத்தி விட்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி அவங்களுடைய நேரத்தையும் அதோட வீணடிச்சு இந்த issue பெருசாக்கி அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து குளிர் காஞ்சிட்டு இருப்பாங்களா அந்த அரசியல்வாதிகள். அவங்க அந்த லாபம் அடைவாங்க, அவங்களுக்கு பதவியெல்லாம் மேல கிடைக்கும். ஆனா அப்பாவி மக்கள் அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. நீங்க உங்க, அதாவது இந்து மக்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க உங்களுடைய தெய்வத்தை வழிபட போறீங்க. இஸ்லாம் மக்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அவங்க வழிபட்டு போகட்டும். அவங்க தேவை. இவ்வளவு நாளா எத்தனை இத்தனை ஆண்டு காலமா நீங்க வந்து வழிபட்டு இருக்கீங்க. அந்த ஊர்ல உள்ள மக்கள் இவ்வளவு நாளா வராத பிரச்சனை இப்ப சடானா வருதுன்னா அதுக்கு என்ன காரணங்கிறத யோசிச்சு பாருங்க. யோசிங்க. யோசிச்சு வந்து சடானான்னு சொன்ன உடனே ஆ எங்க மலை முருகன் கோயிலுக்கு இந்து மலை ஏன் மலை தான், தர்கா இருக்கு எங்க மலை தான் அப்படின்னு சொல்லி முண்டிக்கிட்டு போகாம கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பக்குவப்பட்டு ஒரு படிச்ச ஒரு ஆட்களா யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுங்க. எதையுமே ஒரு நியூஸ் வருது, இந்த மாதிரி சம்பந்தமா ஒரு நியூஸ் வருதுனாலே உடனே டக்குன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சிப்பட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் தெரிவிக்கணும், அதை பத்தி பேசணும்னு நினைக்காம அது உண்மையான நியூஸா ஃபேக் நியூஸா அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை இவர் சொல்லியிருப்பாரா, இப்போ தளபதி விஜய் பத்தி ஒரு நியூஸ் வருதுன்னா அவர் இந்த விஷயம் சொல்லுவாரா, அப்படிப்பட்ட ஆளா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடுங்க. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப இந்த இதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். இதான் என்னுடைய கருத்து. ஸோ இதை பார்த்துருக்க மக்கள் தெளிவா என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இதை பார்த்துருக்க மக்கள் இந்த விஷயத்துல நான் பேசுற கருத்துல ஏதாவது மாற்று கருத்தா சரி, நான் பேச சரி தவறு எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.